கன்னி ராசி என்பர்களே, நிறைய நன்மைகள் சேரக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2 வார காலகட்டங்கள் நிறைய நன்மைகள் வர்றதை விட அதை சின்ன சின்ன தடங்கல்கள் உங்களை தடுக்க பார்க்கும். அந்த தடங்களில் இருந்து எப்படி நிவர்த்தியாகி கடன் பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வந்து உடல் ரீதியான உபாதைகள்லேருந்து எப்படி வெளியே வந்து இந்த ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிறதான் அந்த முக்கியமான வீடியோங்க. கடந்த காலங்களில் பல கஷ்டங்களை அனுபவித்து ஒரு 2 வருட காலமாக ஆஸ்பத்திரி, மருத்துவ செலவு, மருந்து செலவு இந்த மாதிரியே நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து ஒரு மகிழ்ச்சியான காலகட்டத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த உங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு ஸ்லோகம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் சொல்லி பாருங்கள். அதையே கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் மறக்காமல் பதிவிடுங்க. வீடியோவோட நடுவில் அதை சொல்கிறேன். ஒரு 0% உங்களுக்கு செலவு இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ அதனால் அதை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் கையில் ஒரு மஞ்சள் துணியும் ஒரு 5 ரூபாய் அமௌண்ட்டோ காயினில் இருந்தது அப்படின்னா அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோவோட நடுவில் நான் உங்களுக்கு அது என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல சுவாரஸ்யமான விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. ஏன்னா பொதுப்படையான ஜோதிடம் தான் கன்னி ராசிக்கு இப்போ சொல்கிறோம். ஸோ தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா போதும். ஃபோன் மூலமாகவே உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம். கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இப்போ இந்த கன்னி ராசிக்கான முக்கியமான விஷயங்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சார், கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களுக்காகவே உழைத்து நிறைய பேர்கிட்ட ப்ளே பாய், இவங்க வந்து அப்படி இந்த ராசிக்காரர் எப்பயும் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க, சிரிச்சிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர்லாம் நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீங்கள் எந்த அளவுக்கு வேதனைகளை அனுபவித்த ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு. பல கஷ்டங்களை அனுபவித்து பல துரோகங்களை சந்தித்து இவங்களும் இப்படி வாழ்ந்துருக்காண்டா, எப்படா இவனா இப்படி தாங்கிட்டு இருந்தான் அப்படின்னு கேள்வி வர அளவுக்கு வாழ்ந்து வைத்த ஒரு முக்கியமான ராசி இந்த கன்னிராசி. கன்னிராசி பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலகட்டத்தில் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் டவுன் அப்படின்னு தான் சொல்லணும். போன ஒரு 2-3 மாத காலங்கள் ஓரளவு கொஞ்சம் இருந்ததுங்க. பணமோ இல்லை செல்வாக்கோ ஏதோ ஓரளவுக்கு இருந்தது. இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் டவுன் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நீங்கள் போட்டது எல்லாமே முதலீடு தான், உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இந்த 2 வார காலங்களில் பல மருத்துவ ரீதியான செலவுகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா பல கஷ்டங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க. அதில் நீங்கள் உயிர் தப்பிச்சு வந்ததே பெருசுரா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. கரெக்டாக பாருங்கள், போன வருடத்தில் ஒரு ஜனவரி மாதத்துலேருந்து போன டிசம்பருக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாதத்தில் ஏதோ ஒரு 3 நாள் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கிறதுக்கான காலகட்டங்கள் உங்களுக்கு இருந்திருக்கு. அதே மாதிரி நீங்களும் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு தான் வந்திருப்பீங்க. உங்களுக்காக பண்ணல அப்படின்னாலும் உங்களோட ஃபேமிலிக்காக யாருக்காவது பண்ணியிருப்பீங்க. அதற்காக நீங்கள் தூக்கம் கெட்டு நிறையாவே மருந்துகள், மாத்திரைகள், தினம் தினம் மாத்திரை சாப்பிட்றது, இன்ஜெக்ஷன் போடுறது, அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சிருப்பீங்க. அது வந்து அந்த காலகட்டத்தில் உங்களுடைய ப்ராப்ளத்தை அதை சால்வ் பண்ணி கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது உயிர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை நீக்கி உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை அதை மாற்றி அதை கடவுள் ஏதோ நீங்கள் வணங்கிய உங்களோட குலதெய்வமோ இல்லை நீங்கள் வணங்கிய இஷ்ட தெய்வங்களோ வந்து உங்களை காப்பாற்றி விட்ருங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. இதுக்கு மேலே உயிர் தப்பிச்சது, உடல் தப்பிச்சது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீண்ட ஆயுளோட உடல் ஆரோக்கியத்தோடு நம்ம இருக்க போகிறோம். ஸோ அதுதான் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சரி சார், இதெல்லாம் ஓகே. ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் இதாக இருக்குது சார், இறுக்கமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ.
தொழில் ரீதியாக நீங்கள் வந்து இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா தொழில் ரீதியாக பார்க்கும்போது நீங்கள் ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சார் கொஞ்சம் பழசில் கொஞ்சம் ஏமாந்துட்டேன் சார், அந்த ஏமாந்ததெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்னு கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் சார். சரி, இப்போ நீங்கள் உங்கள் செய்ய வேண்டியதில் ஒரு முக்கியமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் செய்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதீத முதலீடு போடுறதை கொஞ்சம் பார்த்து பண்ணணும். அதிகமாக செலவு பண்ணி அதை அது இதுன்னு பண்ணுறதை கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா போதுமானது. கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயங்கள், உடல் ரீதியான சம்மந்தப்பட்டமான விஷயங்களுக்கு ஜோதிடத்தை பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. 18 வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு நீங்கள் ஜோதிடம் பார்த்து கல்விக்கு ஏதாவது மாற்றணும் அப்படின்னா இப்போ தேவையில்லாத ஒரு விஷயம், அது தெளிவாகவே சொல்லிடுறோம். ஜோதிடத்தை நம்பிட்டு அதையும் நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி கல்வி சம்மந்தப்பட்டது ஒரு பக்கம் இருக்குதா, உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களுக்கு லைட்டாக உடல் ரீதியாக ஒரு உபாதைகள் தெரிஞ்சாலும் உடனே டாக்டர் பார்த்தணும். ஜோதிடத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார், அதனால் நம்ம வந்து அதை பார்க்கல அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமான விஷயம். ஸோ உடல் ரீதியான விஷயங்களுக்கும் நீங்கள் வந்து ஜாதகத்தை நம்பிட்டு உட்காந்துருக்கக்கூடாதுங்க. சரி சார், இது எல்லாமே ஓகே. நீங்கள் எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? முக்கியமான மூணே விஷயம். டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு லேண்ட் லீஸ் எடுக்கிறீங்க, ஏதாவது ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இல்லை அட்வான்ஸ் போட்டிருக்கீங்க, நிறைய பண விஷயங்கள்லாம் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல டாக்குமெண்ட் கிளியராக இருக்கணும். அதே மாதிரி யாருக்காவது வாகனம் கொடுக்குறீங்க, இல்லை வண்டி கொடுக்குறீங்க, இல்லை நீங்கள் லீஸுக்கு ஏதாவது இது பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியை வந்து நீங்கள் இடத்துல யார் கூடயோ சேர்ந்து பண்ண போகிறீங்க, ஒரு 2-3 பேரோடு சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அந்த பேச்சு வழக்குலேயே எல்லாமே முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறத தவிர்த்து டாக்குமெண்ட் ரீதியாக என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துல எல்லாத்தையும் கொஞ்சம் கிளியர் பண்ணி வைங்க. இது மட்டும்தானா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாகன விஷயங்கள் நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க சார். தெளிவாக சொல்கிறோம், வண்டி வாகனங்களில் ரொம்பவே கவனம் தேவை. அதிக வெயில் காலங்கள், பனி காலங்கள், இந்த மாதிரி காலகட்டங்களில் எல்லா விஷயத்தையுமே உங்களால் தாங்கிட்டு செயல்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு வலிமையாக இருந்தவர்கள் அல்ல. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் மனம் நெகிழ், ஒரு மனம் வந்து குழந்தை வடிவு, அதே மாதிரி தான் உடல் உங்களுக்கு குழந்தை வடிவு. எந்த டெம்பரேச்சருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. உடல் ரீதியான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு இப்போ ஆப்டாக பொருந்த ஒரு விஷயம். ஸோ உடல் ரீதியான விஷயங்களில் ஒரு ஆப்போசிட் கிளைமேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த உபாதைகள் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறதுக்கான வழியை பாருங்கள். தூக்கமின்மை அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தூங்கி எந்திரிச்சு உடம்பை கொஞ்சம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கான வழியை பாருங்கள். ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. என்ன சார் எல்லா இதையும் சொல்லிவிட்டீங்களா, அது என்னத்த சார் கவனம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க. உடல் ரீதியான விஷயத்தினால இப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான பாயிண்ட்டுங்க. அதில் முக்கியமாக உங்களுக்கே தெரியும் இப்போ என்ன உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. சரி சார், இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம் இதுதான். உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விஷயம்னு இருக்குல்ல, பரவாயில்ல சார் இது பரவாயில்ல சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜாலியான விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் நிறைவேறும். நன்மை விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் நிறைவேறும். என்னது, ரொம்ப நாளாக தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. உங்கள் பேர்லேயோ இல்லை உங்களோட ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த விஷயத்தை நீங்கள் வந்து தொடங்குவீங்க. கடன் உடனே தான் சார் வாங்கி வாங்கினா என்ன சார் ஹாப்பி, கடனை வாங்கி போட்டிங்க அப்படின்னாலும் தொழிலில் போடுறீங்க சார், அது உங்களுக்கு பிரச்சனை கிடையாது சார். கடனை உடனே வாங்கி தான் எல்லாமே சரி பண்ணுறதாக கையில் சேவிங்ஸ் நிற்கல சார், எல்லாமே நீங்கள் முதலீட்டில் தான் போட்டுறீங்க, லாஸ் கிடையாது, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சார் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு திருமணத்துக்காகவோ குழந்தைக்காகவோ வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒரு முன்னோர்களினுடைய ஒரு வழிகாட்டுதலின் பேரில் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. கையில் ஒரு 5 ரூபா காயினோ ஒரு மஞ்சள் துணி இருந்தது அப்படின்னா, நீங்கள் வணங்கிய ஒரு தெய்வம், நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஏதாவது ஒரு பெரிய அமௌண்ட்டோ இல்லை சின்ன வேண்டுதலோ ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னா உடனே நினைவு கூர்ந்து அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் அதை வந்து நிறைவேற்றிட்டு வாங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு 5 ரூபா காயினை போட்டு முடிஞ்சு வச்சுருங்க. உங்களுக்காக ஒரு வேளை உங்களோட பெற்றோர்களே வேண்டியிருந்தாங்க அப்படின்னாலும் மறந்துருந்தாங்க அப்படின்னாலும் அந்த மஞ்சள் துணியில் 5 ரூபாய் போட்டு முடிஞ்சு வச்சு உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வச்சு, சார் பூஜை அறையே இல்லை அப்படின்னாலும் ஒரு ரூமில் உங்களோட கேலண்டரில் இருக்கக்கூடிய சாமி எந்த சாமி ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அங்கே விளக்கு ஒன்று இருந்தது அப்படின்னா அங்கே பக்கத்தில் வச்சு அந்த 5 ரூபாய் வச்சு வணங்குங்க. வணங்கிட்டு எந்த ஒரு விநாயகர் கோயில் இருந்தாலும் சரி அந்த இடத்துல போயிட்டு ஒரு 12 நாள் அல்லது 18 நாள் நீங்கள் வச்சு வணங்குங்க. வீட்டில் வணங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு கொண்டு போய் ஒரு விநாயகர் கோயிலோட உண்டியலில் போட்டிருக்கேன். எதுக்கு சார் இது பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு விட்ட கடன் தொட்ட கடன்லாம் சொல்லுவாங்க. அதாவது உங்களுடைய விஷயத்துக்காக ஏதோ ஒரு இடத்துல வந்து இவன் என்ன கொடுக்கவே இல்லையே, இவன் என்ன கொடுக்கவே இல்லையே அப்படின்னு ஒரு கடன் வந்திருக்கு அப்படின்னா, அந்த கடனை தீர்த்து வைப்பதற்கு விநாயகர்கிட்ட நீங்கள் வந்து அந்த 5 ரூபா முடிச்சு கொண்டு போய் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அந்த கடன் உங்களுக்கு தீர்ந்தது அப்படின்னா நீங்கள் எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குமா? அதே மாதிரி இது திருமணத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? வேலைக்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்களா? அந்த காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் சரியாகும். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும், கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குலதெய்வ வழிபாடு ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி கன்னி ராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் அல்லது பத்ரகாளி அம்மன். பக்கத்தில் உங்களோட கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பாருங்கள். துர்க்கை அம்மன் கோயில்கிட்ட போனீங்க அப்படின்னா ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி அப்படின்னு மறக்காமல் 3 டைம் வந்து சொல்லி பாருங்கள். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் டைப் பண்ணுங்கள், ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி. இதை கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள். நீங்கள் விநாயகர் வழிபாடு சொன்ன பார்த்தீங்களா, அதுவும் இதையும் நீங்கள் அப்பப்போ நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நீங்கள் நினைத்ததை நடத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக அந்த கடவுள் வந்து நிற்பார். அதே மாதிரி முடிஞ்சால் உங்களால் சார் என்னால் ஒரு 100 ரூபா 200 ரூபாய்க்கு ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா, நீங்கள் சேர்த்து வச்ச அமௌண்ட் உங்களுடைய பணம் இருந்தது அப்படின்னா ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு தயிர் பாக்கெட் வாங்கி கொஞ்சோண்டு ஒரு சாப்பாடு குக்கரில் வச்சு நீங்களே தயிர் சாதம் வந்து ரெடி பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் ஏதோ ஒரு கோவில்லையோ இல்லை இல்லாதவங்களுக்கோ குறிப்பிட்ட சாப்பாடு ஓரளவுக்கு ஒரு கப்புலையோ போட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து அவங்க சாப்பிட்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. மிகப்பெரிய நன்மை உண்டாகுங்க. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஸோ ஒரு உணவு தானம் பண்ணி ஒரு நன்மை பெறுவதை விட மிகப்பெரிய விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அது நன்மை இருக்குது. ஸோ உங்களோட பண்டிகையில் பெருசாக போடணும், அன்னதானம் போடணும் அப்படிங்கிறதுலாம் இல்லைங்க. 3 பேர் 4 பேர் சாப்பிட்டாலும் போதும். ஒரு கப்பில் ஒரு சின்ன ஒரு கேரியர் மாதிரி ஒரு பெரிய ஒரு டீப்னி மாதிரி இதில் நீங்கள் சாப்பாடு செஞ்சு அதில் தயிர் சாதத்தை போட்டு பிசைஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாவே ரொம்ப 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 புண்ணியம் கிடைக்கும். அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 3 விஷயங்கள் அதான் சொன்ன பார்த்தீங்கன்னா, அந்த 5 ரூபா காயினை உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை இதோட சரி பண்ணி கொடுத்தணும்னு சொல்லி அந்த 5 ரூபா காயினை கொண்டு போய் அந்த 5 ரூபா காயின் ப்ளஸ் அந்த மஞ்சள் துணியை கொண்டு போய் விநாயகர் கோயிலில் நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து முன்னாடியே சொல்ல வேண்டிய விஷயம், அந்த துர்க்கை அம்மனுக்கு வந்து நான் சொன்ன விஷயங்களை கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு மறக்காம மூணு டைம் சொல்லி பாருங்கள். உணவு தானம், தயிர் சாதம் வந்து நீங்கள் தயிர் சாதமோ இல்லை எந்த ஒரு சாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் வயசானவங்களோ இல்லை மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு அந்த சாப்பாடை கொடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் வயிறு நிறைய எங்கள் மனம் நிறைய நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நன்மை தரும். இதுதான் வந்து உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், முக்கியமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதை விட உங்களுக்கு ஏதாவது வேணும் சார், இல்லை சார் வேறு ஒரு விஷயத்துக்காக நான் கேட்கணும் அப்படின்னா கீழே ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் மூலமாகவும் கேட்டு உங்களுடைய பெயர், ஊர், பிறந்த தேதி, பிறந்த நேரம் சொன்னீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ கீழே ஃபோன் நம்பருக்கு அதுக்கு நீங்கள் வந்து பண்ணி பார்த்துக்கலாங்க. அதே மாதிரி வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்துட்டு, நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.